அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், சரத் ருது, கார்த்திகை இரண்டு, நவம்பர் பதினெட்டு செவ்வாய்க்கிழமை, தேய்பிறை திரையோதசி திதி இன்று காலை ஏழேகால் மணி அளவு வரை. அதன் பிறகு சதுர்த்தசி திதி, சுவாதி நட்சத்திரம், ஆயுஷ்மான் நாமயோகம், வனிசை நாமகரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு வந்து சிவராத்திரி விரதம். மாதந்தோறும் வரக்கூடிய மாத சிவராத்திரி. இந்த சிவராத்திரின்னு சொல்கிறது வந்து மகா சிவராத்திரின்னு சொல்லி மாசி மாதத்தில் வரக்கூடியதை ஏறக்குறைய எல்லாருமே கொண்டாடுறோம் மிக விமர்சையாக. அதில் நிறைய பேர் வந்து அந்த நாளில் இரவு முழுக்க வந்து விழித்திருந்து நான்கு கால பூஜைகள்லாம் ஃபுல்லாக பூர்த்தி ஆகிறது. ஒவ்வொரு காலத்தில் ஒவ்வொரு அபிஷேகம், விசேஷமான அலங்காரம், நிறைய நைவேத்தியங்கள், அந்த நேரம் முழுக்க இருந்து சிவன் சம்பந்தமான தேவாரம், திருவாசகம், சிவபுராணம்லாம் சொல்லிட்டு இருக்கிறது, ருத்ரம்லாம் பாராயணம் நடக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவ்வளோ விசேஷமாக நம்ம பண்ணுறோம் இல்லையா? அது மாதம் மாதம் வரக்கூடிய அதே நாள் சிவராத்திரி தான் இது. அதனால் இந்த நாளில் மாலை நேரத்தில் அப்படியே சிவாலயம் போயிட்டு விசேஷமாக அவர் வந்து நம்ம வழிபட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். மனசுக்கு வந்து நமக்கு நல்ல ஒரு தெம்பு அளிக்கக்கூடியதாக, திருப்தி அளிக்கக்கூடியதாக அது இருக்கும். அதனால் வந்து நிறைய வெள்ளிக்கிழமைகளில், சனிக்கிழமைகள்லாம் வந்து விசேஷமாக நிறைய பக்த கோடிகள் நிறைந்து இருக்கும் ஆலயத்தில். செவ்வாய்க்கிழமை பார்த்திங்கன்னா அந்த மதியம் ராகு கால நேரத்தில் வந்து பூஜை பண்ணுறது. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்ச நேரம் நட திறக்கும்போது ராகுகால பூஜை முடிந்து கொஞ்ச நேரம் இருந்து வழிபாடு பண்ணுறதுன்ற மாதிரி போயிடுவோம். இன்றைக்கு அப்படியே வந்துட்டு கொஞ்ச நேரம் இருந்து மாலை நேரத்தில் விளக்கேற்றின பிறகு சிவபெருமானை வழிபட்டால் ரொம்ப விசேஷமான பலன் கிடைக்கும். அடுத்து இன்றைக்கு கிருஷ்ண அங்காரக சதுர்த்தசி. அதாவது கிருஷ்ணன்னா தேய்பிறை அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல எடுத்துக்கலாம். அங்காரகன்னா செவ்வாய்க்கிழமை, சதுர்த்தசி, இதெல்லாம் சேர்ந்து வர்றது விசேஷம். தீர்க்க முடியாத பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய நாள்னு இந்த நாளை சொல்லலாம். இது முழுக்க முழுக்க இந்த ஆறாம் பாவத்தோடு தொடர்பு பெறுற மாதிரி இருக்கும். எட்டாம் பாவம் பன்னிரெண்டாம் பாவத்தோடும் தொடர்பு பெறும். அதாவது கடன் தீர்க்க முடியாமல் இருக்குன்னு சொன்னால் இன்றைய நாளில் வழிபாடு, பிரார்த்தனை, அந்த கடன் அடைக்கிறதுக்கான ஒரு முயற்சி, அதுக்காக சேர்த்து வைக்கிறது அப்படின்ற விஷயம். தீராத நோய் தீர வேண்டுதல், பிரார்த்தனை, அதுக்கப்புறம் வழக்கு பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வர்றதற்கு, இதெல்லாம் வந்து இந்த நாளில் சரியாகணுன்ட்டு ரொம்ப காலமாக வந்து வியாதியஸ்தராக இருக்கக்கூடியவர்கள், பெட் ரிட்டனாக இருக்கக்கூடியவர்கள், அடிக்கடி பெரிய கண்டங்கள், விபத்துக்கள், சர்ஜரி நடக்கக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் அது போலலாம் இருக்கக்கூடாது. அவங்களுடைய கர்மாலாம் அதோட முடிஞ்சிடணும். அவங்களுக்கு வந்து நல்ல ஆரோக்கியமாக நிம்மதியாக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் இந்த நாளில் பலனாக கிடைக்கிறது. இதெல்லாம் வேண்டிக்கலாம். இது வந்து விசேஷமாக எப்பயாவது ஒரு முறை வரக்கூடிய ஒன்று இன்றைக்கு வந்திருக்கிறது. செவ்வாய்க்கிழமை, அதில் சிவராத்திரி, கார்த்திகை மாதத்தினுடைய ஆரம்பம் இப்போ தான் நடந்திருக்கு. இந்த நாள் விசேஷமான நாள். வழிபாடுகளை செய்து பலனடைவோம்.
அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்க்கலாம். கடகராசியில் குரு, சிம்மராசியில் கேது, துளாராசியில் சந்திரன் சுக்கிரன், விருச்சிக ராசியில் சூரியன் செவ்வாய் புதன், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. இது இன்றைய நவகிரக நிலை. இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாளில் திருமணத்திற்கான யோகம் இருக்கிறது. திருமணமானவர்கள் அந்யோன்யமாக சந்தோஷமாக இருக்கலாம். திருமணமாகி கணவன் மனைவி பிரியணுன்ற எண்ணம் இருக்கக்கூடிய அளவிற்கு, ஏன்னா இந்த காலத்தில் நிறைய பேர் அப்படிப்பட்ட ஒரு கஷ்டத்தோடு இருக்காங்க பாவம். ஆனால் வந்து பார்க்கும்போது பெரிய அளவுக்கு அவங்க வந்து ஒரு ஹஸ்பண்டோ விட்டு ஒரு மனைவி பிரியணும்னு நினச்சா கூட பெரிய அளவுக்கு அவர் மேலே குற்றம்லாம் சுமத்துறதில்லை. அவருக்கு தவறான தொடர்பு இருக்குது, பழக்கம் இருக்குது அப்படின்ட்டுலாம் சொல்கிறதே இல்லை. ஏதோ சின்ன சின்ன காரணங்கள் தான் சொல்கிறாங்க. அதுபோல் கணவன் வந்து மனைவி இது மாதிரி விவாகரத்து கேட்குறாங்கன்னா கூட, ஐயோ அவங்கள தப்பு தப்பு சொன்னால் நாக்கு அழுகிடும், அவ்வளோ நல்ல கேரக்டர், ரொம்ப நேர்மையாக ஒழுக்கமாக இருக்கக்கூடியவங்க, ஆனால் இந்த மாதிரி கோபம் இல்லைன்னா அம்மா பேச்சு கேட்குறாங்க, இந்த மாதிரி ஏதோ தான் சொல்லுவாங்க. அப்படி கணவன் மனைவி அந்யோன்யமாக இருந்து ஒருத்தர் மேலே ஒருத்தருக்கு பெரிய குற்றச்சாட்டு இல்லை, தவறு இல்லை, ஆனாலும் வேறு சில விஷயங்கள்னால பெரிய நேரிடக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடியவங்க போய் கோயிலில் உட்காருங்க. வேறு யாரும் நடுவில் வேண்டாம். தனியாக அமைதியாக நீங்கள் சுவாமியெல்லாம் கும்பிட்டு கோயிலில் உட்காந்து பேசுங்க. உங்களுக்கு அந்த பிரச்சனை எல்லாம் சரியாகவும் சேர்ந்து இருக்க முடியும். இந்த நாளில் அதுக்கான பலன் இருக்குது. அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நினைத்ததை சாதிக்க முடியும். பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு தெளிவான சிந்தனை மூலமாக பலனடைவீங்க. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு வந்து வசதிகளை க வசதியை, கல்வியை, ஆரோக்கியத்தை இப்படி ஏதாவது ஒன்றை மேம்படுத்தி கொள்ள முடியும். ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாளில் வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் கஷ்டப்படக்கூடியவங்க சிவபெருமான வேண்டுங்க. நீ தான் இந்த கடனை அடைச்சி கொடுக்கணும், என் கூட இருந்து நான் எவ்வளோ வேணால் உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கேன், சிக்கனமாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து வாக்கு கொடுங்க அவர்கிட்ட. கட்டாயம் உங்கள் கடனை இன்றைய நாளில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிட முடியும் உங்களால். உடல் வார இருக்கக்கூடியவர்கள் வந்து நமக்கு ஏற்படக்கூடிய நோய்கள் அனைத்தும் நாம் செய்த பாவம்னு தான் சொல்லுவாங்க தர்மசாஸ்திரத்தின்படி. அதனால் யாருக்கெல்லாம் அதிக நோய் இருக்கோ அதிக பாவம் செஞ்சாங்கன்ற மாதிரி நம்ம அவங்கள நினைக்கவோ சொல்லவோ கூடாது. அதனால் நமக்கு மகா பாவம் வந்துடும். அப்போது அந்த நோய் தீரணும்னு சொல்லி இன்றைய நாளில் சிவபெருமானை வேண்டலாம். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடியிலிருந்து விடுபட போகிறீங்க. ஒரு ஒரு ரிலாக்ஸாக இருக்கணும் நான் அப்படி நினைக்கிறேன், அது இன்றைக்கு நடக்கும். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மன உறுதியோடு இருந்தால் எதையும் ஜெயிக்கலாம். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் குடும்ப நபர்கள் துணை கிடைக்கும், பண வரவை கூட எதிர்பார்க்கலாம்.
மிதுன ராசி அன்பர்களே, பிள்ளைகள் சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது மனசில் கஷ்டம் இருந்தால், அவங்க வந்து நம்மளை மதிக்கலை, அல்லது வந்து நம்மளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணல, நம்ம மேலே பாசமாக இல்லை, அப்படி வளர்ந்த பிறகு ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸுன்னு தான் சுற்றுறாங்க, கல்யாணம் பண்ண பிறகு அவங்க ஃபேமிலின்னு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு ஆதங்கம் இருந்தால், அது வந்து உங்களுக்கு வருத்தமாகவோ இதுவாகவோ இருக்காது, ஒரு ஜஸ்ட் ஒரு ஆதங்கமாக தான் இருக்கும் பெற்றோருக்கு. சரி, அவன் சந்தோஷமாக இருக்கட்டும் தான் கடைசியில் நினைப்பீங்க. அப்படிப்பட்ட பிள்ளைகள் உங்களிடத்துல பேசுவாங்க, உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, அதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு கால் பண்ணால் கூட இதுக்கு முன்னாடி எடுக்கலனா கூட இன்றைக்கி எடுத்துடுவாங்க. எடுத்துகிட்டு அவங்க பேசினா போகிறோன்னு நினச்சிட்டு இருந்தால் நான் வரேன்னு சொல்லுவாங்க. அப்படியான ஒரு நாளாக இந்த நாள் இருக்குது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள், இன்றைக்கு குடும்ப ஒற்றுமைக்கான ஒரு பலனை பெறுகிறீர்கள். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் பெரிய அளவிற்கு முன்னுக்கு வரணும்னு நினைப்பீங்க. அதாவது ஒரு வாடகை வீட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தர் எனக்கு சொந்த வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறது ஒரு நல்ல விஷயம். ஆனால் ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்டி மொத்தமாகவே என்னதாகவே இருந்து நான் அதில் மேலே ஹைட்டில் இருக்கக்கூடிய அந்த பெரிய வெட்ட வெளியாக இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பார்க்குற மாதிரி சைட் சீயிங், அந்த நகரத்தையே பார்க்குற மாதிரி ஒரு இடத்துலேருந்து கீழே இருக்கிற எல்லாத்தையும் வாடகை விடணும் அப்படின்ற அளவுக்கு இன்றைக்கு எண்ணங்கள்லாம் இருக்கும், கற்பனை இருக்கும். அதை நோக்கி அதுக்காக படிக்கிறது, பாடுபடுறது இதெல்லாம் உங்களுக்கு முடியும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாளில் பெற்றோர் சார்ந்த உங்களுடைய பொறுப்புகளை நிறைவேற்றி சந்தோஷப்படுவீங்க. கடகராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்கிறீங்க, பாதியில் அரைக்குறையாக விட்டுட்டிங்கன்னா அதை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். அது வந்து படிப்பாக இருக்கும். நிறைய பேர் படிக்க ஆரம்பித்து அப்படியே பாதியில் விட்டுருவோம். இல்லைன்னு சொன்னால் ஏதாவது கலைகளை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதை அரங்கேற்றம் பண்ண வேண்டிய நேரம் போகும்போது விட்டுறது. அப்படி ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கிறது, ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் கற்றுக்கணும்னு நினச்சி ஆரம்பித்து இன்ட்ரெஸ்ட்டாக கொஞ்ச நாள் அதை விட்டுட்டிங்கன்னா இன்றைக்கு அதை மீண்டும் தொடங்கலாம். அதற்கு உகந்த நாள் இன்றைக்கு தொடங்கினா அதை மறுபடியும் கம்ப்ளீட் பண்ணுவீங்க. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாள் பிரயாணங்கள் சம்பந்தமான விஷயங்கள் செய்கிறவங்க பலன் பெறுவீங்க. அடுத்து வரக்கூடிய நாளில் பிரயாணம் செய்யணும்னா இன்றைக்கு ரிசர்வ் பண்ணுறது, புக் பண்ணுறது, அதற்காக ஒரு அந்த ட்ராவலுக்கு தகுந்த விஷய தேவையானதெல்லாம் ஏற்பாடு பண்ணுறது நல்லது. பூச நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாளில் உங்களுக்கு வரவேண்டிய கடன் பாக்கி இருந்தால் அது வந்து சேர்ந்துடும். அல்லது வந்து யாராவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தா, வேலையில் வந்து உங்களுக்கு கட்டாயம் நான் ப்ரமோஷன் கொடுத்துட்றேன்னு மேலாளர் சொல்லியிருந்தா அதெல்லாம் நினைவுபடுத்தலாம், அதற்காக முயற்சிக்கலாம், பலன் கிடைக்கும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாள் முடிந்த அளவிற்கு பொறுமையாக நிதானமாக இருக்கணும். நீங்கள் வந்து ஒரு குழப்பத்தில் இருக்கீங்கன்றதை மற்றவங்களுக்கு தெரிஞ்சிடாமல் பார்த்துக்கணும். குழப்பத்தில் இருந்தால்.
சிம்மராசி அன்பர்களே, இன்றைய நாளில் உங்களுக்கு உடன் பிறந்தவர்களுடைய துணை வந்து கிடைக்கப் போகிறது. வேலை பார்க்குறவங்க கூட வேலை பார்க்குறவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுபோல் எங்கே போனாலும் உங்களுக்கு வந்து மற்றவங்க வந்து ஹெல்ப் பண்ணக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். டீம் ஒர்க்கெல்லாம் செய்கிறதுக்கு உகந்த நாள்னு இந்த நாளை சொல்லலாம். வீட்டில் குடும்ப நபர்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு ட்ரிப்பு பிளான் பண்ணுறது, ஒரு ஆன்மீக தல யாத்திரையை வந்து பிளான் பண்ணுறது, வீட்டில் இது போல் ரொம்ப நாள் ஆயிடுச்சுல்ல ஒரு ஹோமம் பண்ணி பூஜை பண்ணி நம்ம பண்ணலாம் அப்படின்னு பேசுகிறது, அதெல்லாம் இன்றைய நாளில் செய்யலாம். மக நட்சத்திர நண்பர்கள் இன்றைக்கு மகத்தான பலனை எதிர்பார்க்கலாம். இன்றைய நாளில் வந்து உங்களுடைய எதிரிகள் கூட கஷ்டப்படக்கூடாதுன்னு நீங்கள் நினைப்பீங்க. அவங்க பாதிக்கப்படாமல் உங்களுக்கு பலன் கிடைக்கணும் அப்படின்ற மாதிரியான முயற்சி செய்வீங்க, பலன் கிடைக்கும். பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பிள்ளைகள் சம்பந்தமாக கொஞ்சம் செலவு பண்ணுறது, டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இதெல்லாம் இன்றைய நாளில் செய்ய வேண்டியது இருக்கும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் வசதிகளை மேம்படுத்தி கொள்ள முடியும். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய நாள் பணவரவு சார்ந்த நாள். குடும்பத்தில் ஒற்றுமை சந்தோஷம் இருக்கும். தனியாக இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு, தனித்து விடப்பட்ட ஒருத்தருக்கு ஆதரவு கிடைக்கும். பிடித்த மாதிரி மன வாழ்க்கை ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. கல்விக்கு ஏற்ற வேலை கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. நல்ல நாள்னு இந்த நாளை சொல்லலாம். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. அஸ்த நட்சத்திர அன்பர்கள் கொஞ்சம் குழப்பம், தடை, இடையூறுலாம் கடந்து தான் இன்றைக்கு வேலை பார்க்க வேண்டியது இருக்கும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கிடைக்கிற பணத்தை அப்படியே சேவ் பண்ணுவீங்க. அதை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி சேமிப்பில் அதை போட்டுருவீங்க, இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. துளாராசி அன்பர்களே, இன்றைய நாள் முழுக்க முழுக்க உங்களுடைய கவனம்லாம் வேலையில், பிஸ்னஸில் தான் இருக்கும், அல்லது எதிர்காலம் பற்றி இருக்கும். இன்றைய நாளில் வந்து நீங்கள் ஆக்கப்பூர்வமாக ஏதாவது செய்யணும், பெருசாக ஏதாவது சாதிக்கணும், ஒரு பெரிய சொத்து வாங்கணும், ஒரு வீடு கட்டணும், ஒரு ஃபாரின் ட்ரிப் போயிட்டு வரணும் அப்படின்ட்டுலாம் நினைப்பீங்க. அவங்க உங்களுடைய நிலைக்கு ஏற்றவாறு இது போல் விஷயங்களை நினைத்து அதை செய்யவும் கூட உங்களால் முடியும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு எழுதுறது, சிந்திக்கிறது, கற்பனை, கற்பனை வளம், இதனால் பலனடையக்கூடிய யோகம் இருக்கிறது. சுவாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சுயமுயற்சியில் முன்னேறுவதற்கான அனைத்து பலன்களும் இருக்குது. விசாக நட்சத்திர அன்பர்கள் ஆன்மீக ஈடுபாடு கொண்டிருப்பீங்க. ஒரு மகான் தரிசனம் பண்ணணும், ஒரு சித்தரை பார்க்கணும், சித்தர் இருக்கக்கூடிய ஸ்தலத்துக்கு போயிட்டு வரணும் அப்படின்ற எண்ணங்கள்லாம் வரலாம். அல்லது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ரோல் மாடல்னு ஒருத்தர் இருப்பார், அவரை பற்றி படிக்கணும், முடிஞ்சால் அவர் போய் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி எண்ணம் வரும். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் லக்ஸூரியஸான லைஃப், ஆடம்பரமான வசதிகரமான வாழ்க்கை, அதை நோக்கி உங்களோட எண்ணங்கள் இருக்கும். எவ்வளோ பாடுபட்டாலும் பரவாயில்ல, நம்ம உயர்ந்த இடத்தை அடைஞ்சிடணும், இந்த பிறவியில் எல்லா ஒரு பாக்கியத்தையும் இருக்கிற எல்லாத்தையும் உலகத்தில் இருக்கிறதெல்லாம் அனுபவிச்சணும் அப்படின்ற எண்ணங்கள் இன்றைய நாளில் ஏற்படும். அதற்காக எவ்வளோ நாளும் செலவு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள்லாம் இருக்கும். ஆனால் அது நம்ம குடும்பத்தோடு போய் அனுபவிக்கணும், அப்படின்ற ஒன்றை சேர்த்துக்கிட்டால் போதுமானது. விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் விசேஷமான நல்ல பலன் பெறுவீங்க. பெற்றோருடைய அன்பு, ஆதரவு, வழிகாட்டுதல் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்களும் ஏற்றுக்கொண்டு பயன்படுத்துவீங்க. அனுஷ நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய கஷ்டத்திலிருந்து விடுபடுவீங்க. மனதில் இருக்கக்கூடிய ஒரு ஆதங்கம், ஒரு சில பேருக்கு துக்ககரமான ஒரு விஷயம், அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நண்பர்களோ அல்லது வந்து உறவினர்களோ யாரோட இன்றைக்கு நீங்கள் டீல் பண்ணுறீங்க, பேசுகிறீங்க, பழகுறீங்கன்னு சொன்னாலும் நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்ல போக அவங்க வேறு ஏதாவது ஒன்றா நினச்சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு ஒரு ஸ்பீட் பிரேக்கர் போட்டு பேசுகிறது நல்லது. தனுராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு வந்து நினைத்த நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. ஆசைப்பட்ட விஷயங்களை அடைய போகிறீங்க. எதிர்பார்த்தத அதிக லாபம் கிடைக்கும். இன்றைய ஒரு நாள் வந்து நீங்கள் கற்றுக்கிற விஷயம் ரொம்ப நாளுக்கு உங்களுக்கு பயன்படும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது, அப்படின்ற பலன் இருக்குது. மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களை தியாகம் பண்ணி வருத்தி கொண்டு நீங்கள் வந்து நல்ல நிலைக்கு வந்து அதை அப்படியே குடும்பத்திற்கு, பிள்ளைகளுக்கு அர்ப்பணிக்க போகிறீங்க. பூராட நட்சத்திர அன்பர்கள் புத்திசாலித்தனமாக கிளவராக இருந்தீங்கன்னா பலன் கிடைக்கும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் சொகுசாக வசதியாக சுலபமாக பலன் அடைய முடியும். மகர ராசி அன்பர்களே, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. நான் சொந்தமாக பிஸ்னஸ் தான் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அதை செய்யலாம். செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட், எனக்கு தெரிந்த கலையை, வித்தையை, நான் படித்த விஷயத்தை வச்சுட்டு நான் வந்து ஒரு சுதந்திரமாக என்னோடய விருப்பத்திற்கு தான் நான் மற்றவங்களுக்கு வேலை செஞ்சு கொடுப்பேன், யார்கிட்டையும் போய் வேலை பார்க்க மாட்டேன். அதுபோல் பெருசாக இன்வெஸ்ட் பண்ணி பிஸ்னஸ் ஆரம்பித்து அதெல்லாம் டென்ஷன் வேண்டாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இன்றைய நாளில் இருக்குது. யாருக்கு எதுவோ அவங்க அதை செஞ்சால் பலன் கிடைக்கும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உயர்வு, எதிர்காலம், முன்னேற்றம் பற்றி நிறைய சிந்திப்பீங்க. திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு வந்து பழங்காலத்தை பற்றி சிந்திப்பீங்க. அந்த காலத்தில் அப்படியாச்சு, நம்ம சின்ன வயசில் இப்படி இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் உங்களுக்கு மனசெல்லாம் அப்படியே போயிட்டே இருக்கும். அதிலிருந்து கூட உங்களுக்கு நிறைய அனுபவங்கள், நல்ல பாடங்கள் கிடைக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் பண வரவை எதிர்பார்க்கலாம். வேலை மூலமாக நல்லது நடக்கும். கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நினைத்ததை சாதிக்க முடியும். அதற்கு நல்லவர்களுடைய துணை கிடைக்கும். இன்றைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய துணையை கொண்டு நீங்கள் எதையும் வெல்லலாம், இமயத்தையே ஏறலாம் அப்படின்ற அளவுக்கு நல்லவங்களுடைய துணை உங்களை பலப்படுத்த போகிறது. வீட்டில் அப்பா, வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு முழுசாக வந்து ஃப்ரீடம் கொடுக்குற பாஸு, அதை போல் உங்களை முழுசாக நம்புகிற நண்பர், கல்யாணமானவர்களுக்கு வாழ்க்கை துணை, இவங்களுடைய பலத் அவங்க கூட இருக்காங்கன்ற பலத்தினால நீங்கள் எதையும் செய்வீங்க.
அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. சதய நட்சத்திர அன்பர்கள் கொஞ்சம் கட்டுப்பாடு கொண்டிருக்கணும். ஆசை அதிகமாக படக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு தூண்டுதல் வரும், அந்த இடத்துல கண்ட்ரோலாக இருந்தால் போதுமானது. புரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு இந்த நாளில் வந்து நல்ல விஷயங்கள் நடந்தது, நல்ல செய்தி கிடைத்தது, மனதிற்கு இன்பமாக இருந்தது அப்படின்ற மாதிரி நினைக்க முடியும். மீனராசி அன்பர்களே, எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார். இது சந்திராஷ்டம தினமாக இருக்கிறது. முடிந்த அளவிற்கு இந்த நாளில் நீங்கள் வந்து கட்டுப்பாடுகளை வளர்த்து கொள்ளணும். ஆசை பெரிய அளவிற்கு நிறைய சீக்கிரமாக சம்பாரிச்சிடணும் அப்படின்ற ஒரு விஷயங்கள், பணம் கொடுத்தாச்சும் ஒரு வேலையை வாங்கிடணும் அப்படின்ற விஷயங்களுக்குள்ளே போகாமல் இருந்தால் போதுமானது. மற்றபடி உழைப்பு கை கொடுக்கும், வழக்கமான வேலைகள் நடக்கும். புரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் இறை வழிபாடு, ஆன்மீக நாட்டம் கொண்டிருப்பீங்க. உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் தர்மம் செய்து மனநிறைவு அடைவீங்க. ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு அமாவாசை. முன்னோர் வழிபாடு செய்ய வேண்டிய கடமை இருக்கக்கூடியவர்கள், தந்தை இல்லாதவர்கள் அமாவாசை வழிபாட்டிற்கு தான தர்மங்களை செய்வதற்கு நாளைய நாள் உகந்த நாள். அதற்கு தயாராக வேண்டியது அவசியம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.